ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆனந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. இதை பற்றி தான் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ என்னுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்யலை. உங்களோட நாங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களோட ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, இதை இந்த சேனலை நீங்கள் எப்பயாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, ஏதோ ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த வீடியோ பார்த்துருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை தான் கடவுள் நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். ஏதோ ஒரு இன்டிமேஷன், உனக்கு இது நடக்க போகுது, இந்த இடத்துல நீ கேர்ஃபுல்லாக இரு, இது உனக்கு நடக்காது அப்படிங்கிறத அந்த வீடியோ உணர்த்தப்படும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த வார ராசி பலன் போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, டேட் போடுங்க அப்படின்வாங்க. டேட் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வாரத்தில் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த வாரத்தை தான் நம்ம பார்க்கணும். இந்தந்த வாரத்தில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் தவறி ஒரு வாரத்தில் நீங்கள் அதை பார்த்தா கூட அது உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு சம்மந்தப்படாத விஷயமாக இருக்காது. கடவுள் உங்களோடு நிழலாக என்னை தொடர்பு கொள்ள வைப்பார். நம்புங்க என் உறவுகளே. இது ஒரு வியாபார ரீதியாக இதை பார்க்க வேண்டாம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நிழலாக தொடருது, ஒரு மர்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு தடை இருக்குது. அது என்ன மர்மம்? இந்த மர்மத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மர்மம் விலகுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட். நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக என்ன சொல்லுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த அளவுக்கு ஒர்த்து ஒன்றுமே இல்லை.
யார் யாரோ திடீர்னு சில விஷயத்தை தட்டி பறித்து போய்கிட்டே இருக்கிறான். அப்படி பாவப்பட்ட ராசியா நம்ம ராசி? அப்படி பாவப்பட்டவர்களா நம்ம? அப்ப நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாங்க ஒன்று ஒன்றையும் பற்றி பேசுவோம், தெளிவாக பேசுவோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மர்மம் விலகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க. உள்ள வாங்க பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் வீட்டில் மர்மம் இருக்கிறதா? உண்மையிலேயே குடும்பத்தில் சில தோல்விகள் தொடர்ந்து வருதுன்னா சில மர்மம் தான் காரணம். நம்ம குடும்ப ஜாதகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் அந்த ஜோதிடம் நமக்கு காட்டி கொடுத்துரும். நம்ம குடும்பத்தில் சில விஷயம் நான் எவ்வளோதோ மக்களுக்கு செஞ்சு பார்க்குறேன் சார், குடும்பத்துக்கு செஞ்சு பார்க்குறேன், என்னுடைய உறவினர்களுக்கு செஞ்சு பார்க்குறேன், ஏன் அரசியலில் இருக்கிறேன் சார், அரசியலில் செஞ்சு பார்க்குறேன், பொதுமக்களுக்கு செஞ்சு பார்க்குறேன், ஆனால் அவப்பெயர் வருது, கெட்ட பேர் வருது, நிம்மதி இல்லை, குடும்பத்து வீட்டுக்குள்ளே போனாலே எனக்கு ஒரு திருப்தி இல்லை, என்னமோ என் மேலே தேவையில்லாத கெட்ட பேரை உண்டு பண்ணுறாங்க, சில விஷயத்தில் போய் நான் சிக்கிக்கிறேன், வேண்டான்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்குள்ளேயே நான் போய் சிக்கிக்கிறேன், நான் சில விஷயத்தை வந்து காத்துக்கணும் பொறுத்துக்கணும் அப்படிலாம் நினைக்கிறேன், ஆனால் கடைசி நேரத்தில் என்ன பொங்கிடுறேன். இப்படியெல்லாம் குமரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல்ல உங்கள் வீட்டு பிரச்சனை என்னன்னு பாருங்க. உங்கள் வீட்டில் அந்த குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்கிறது. இந்த குடும்ப மர்மம் விலக வேண்டும். முதல்ல நம்ம ஜாதகத்தில் அந்த மர்மம் இருக்கும். முதல்ல குடும்பத்தில் இருக்கான்னு பார்க்கணும், அதை விளக்கணும். அதை விளக்க முடியலன்னா ஜாதகத்தை எடுத்துடணும். நான் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா முதல்ல ஜாதகத்தை பார்க்கணும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஜாதகம் முதல்ல தலைவன், அப்புறமா அவங்க குழந்தைங்க. ஏதோ ஒரு ஊழ்வினை, ஏதோ ஒரு மர்மத்தினால தான் குடும்பத்தில் நல்லது நடக்காம தடுக்கப்படுது. எல்லாருக்கும் ஆண்டவன் எல்லாமே கொடுக்குறானே, வெளிப்படையாக சந்தோஷமா இருக்கிறோம், ஆனால் வீட்டுக்குள்ளே அடிச்சுக்கிறோம், நாரிக்கிறோம், திருப்தி இல்லை, மனசில் நிம்மதி இல்லை, பெரிய பொறுப்பில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம், ஆனால் வீட்டுக்குள்ளே என் பிள்ளைய நினச்சி நான் வருத்தப்படுறேன், என் பொண்ணை நினச்சி வருத்தப்படுறேன். இப்படி பல குடும்பங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நல்ல செலவு பண்ணி நிறைய செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஆனால் அந்த அதோடைய திரும்பி ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அதோட பதில் நல்லா இல்லை. அப்போ என் குடும்பத்தில் மர்மம் இல்லாமையா இதெல்லாம் நடக்குது?
அப்போ நம்ம அந்த குடும்பத்தில் இருக்கிற மர்மத்தை எங்கேயாவது மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறோமா? மாற்றணும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் தெய்வீகத்தன்மை இருக்கான்னு பார்க்கணும். தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கான்னு பார்க்கணும். இந்த தெய்வத்தன்மை இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்தில் இந்த மர்மம் விலகும். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம காலையில் எழுந்திருக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். என்னமோ பாவத்தை நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்கிறாங்க, யாருக்கோ துரோகம் பண்ணியிருக்கிறாங்க, யாரோ ஒருத்தன் வருத்தப்பட்டிருக்கிறான், எவனோ ஒருத்தன் அலறிக்கிட்டே இருக்கிறான் வீட்டுக்குள்ள. ஒன்று போனால் ஒன்று செலவு, மருத்துவ செலவு, மனப்பிரச்சனை செலவு. நம்ம எல்லாம் பட்டு புடவை எல்லாமே கட்டிக்கிட்டு பக்காவாக வெளியில் போனாலும் கூட வீட்டுக்கு வந்தவொடனே இருக்கிற வெறுப்பு, எந்த காரியத்தை நினைச்சாலுமே அது முடியாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்கள் படாத பாடுபடுறோம். யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மர்மம் நீங்கணும். அப்போதான் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். மகாலட்சுமி நமக்கு வரணும். சிவன் இருக்க வேண்டிய இடம், மகாலட்சுமி இருக்க வேண்டிய இடம், அந்த வீட்டில் மர்மம் இருக்குன்னா, அந்த வீட்டில் குழப்பம் இருக்குன்னா ஒரு மர்மம் இருக்கு. அப்போ அந்த குடும்ப ஜாதகத்தில் என்ன இருக்கணும்? ஏதோ ஒரு கிரகம் நமக்கு மாறி இருக்கு. சில கிரகத்துடைய தாக்கம் நம்ம வம்சத்தை விருத்தி அடைய செய்ய மாட்டேங்குது, நம்ம குடும்பத்தை விருத்தி அடைய செய்ய மாட்டேங்குது. அப்போ இந்த காலகட்டத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இதை நான் ரொம்ப பயப்படக்கூடாது. முதல்ல ரிஷபராசிக்காரர்கள் கான்ஃபிடென்ட் லெவலை கொண்டு வரணும். எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி என் வீட்டில் மர்மம் இருக்கிறதாகவே வச்சுப்போம். எனக்கு ஒரு மர்மம், ஆமாங்க ரைட் தோணுது, ஏன்னா எது வந்தாலும் விடிய மாட்டேங்குது. அப்போ இதுக்கு நான் என்ன செய்யலாம்? சப்ஜெக்டுக்கு வந்துடணும், டைரக்டாக சப்ஜெக்ட். இதுக்கு நான் இப்போ என்ன செய்யலாம்? முதல் விஷயம், வீட்டில் அம்பாள் குடிக்கொள்ளணும், தெய்வம் குடிக்கொள்ளணும், தெய்வம் குடிக்கொள்ளணும். அதுக்கு நீங்கள் ரொம்ப ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டில் உடன் பிறந்தவர்களை குஷிப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும். பெத்த தாயை சந்தோஷப்படுத்தணும். தாய் இல்லை சுவாமி, தாயோடைய படத்தை வச்சாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்ம செஞ்சு விடணும். இந்த சிரார்த்த காரியங்கள், தேவசம்னு சொல்லுவாங்க, அதை கண்டிப்பாக செய்யணும். முன்னோர்களை சாந்திப்படுத்தணும், குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். எவ்ரி பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் குலதெய்வத்தை வீட்டில இருந்தே வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருந்தால் கிட்டக்க போயிட்டு வாங்க. முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, பெத்த தாயை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சந்திரன் உச்சம் பெற்ற வீடு. ரிஷபராசிக்காரர்கள் குடும்ப உறவுகளை மட்டும் விட்டுடாதீங்க. உங்கள் குடும்ப உறவுகளால் தான் உங்களுக்கு பிரச்சனை எப்பயுமே ஆரம்பிக்கும். குடும்ப உறவுல எங்கேயோ யாரோ ஒருத்தி கண்ணை கசக்கிக்கிட்டு இருந்தாலும் இங்கே அடிக்கும் நமக்கு.
அவள் தீபாவளி கொண்டாடாமல் இருப்பாள், நம்ம ஃபோன் அடிக்கணும், தீபாவளி வாழ்த்துக்கள்மா, கவலைப்படாத, எல்லாரும் கஷ்டமும் உனக்கு விலகுன்னு சொல்லணும். நம்ம கஷ்டம் இங்கே விலகிடும். முதல்ல உறவே வேணாங்க, நான் தனிமையாக இருக்கணுங்க அப்படிலாம் நினச்சிடாதீங்க ரிஷபராசிக்காரர்கள், முடியாது. அதுதான் நமக்கு மர்மமாக மாறிக்கும். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாரும் கஷ்டத்தையும் நம்மளால் தீர்க்கல முடியாது. ஆனால் வார்த்தையால் ஆறுதல் சொல்ல முடியும். கம்பல்சரி இதை முதல்ல ஆரம்பிங்க. வார்த்தைகளால் சில பேருக்கு ஆறுதல் சொல்லுங்க ரிஷபராசிக்காரர்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மம் விலகும், வீண் பழிகள் விலகும், உங்கள் வீட்டில் மனப்பிரச்சனை முதல்ல நீங்கும். நீங்கள் முதல்ல உங்கள் நிம்மதி ஆகிடுவீங்க வீட்டில். உங்கள் வார்த்தை ஒன்று போதும் உங்களுக்கு வளத்தை உண்டாக்கும். பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, உங்கள் வீட்டில் கோமாதா, ஒரு சின்னதாக வெள்ளியில் கோமாதா ஒன்று வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா கோமாதா விக்கிரகம் எங்கேயாவது விற்கும். பசு மாடும் கண்ணுக்குட்டியும் கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த விக்கிரகம் வாங்கி வீட்டில் வச்சு வெண்கலமோ வழிபாடு பண்ணணும். அதுக்கு உரிய பூஜைகள் பண்ணணும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மம் விலகும், உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் விலகும். தடுக்க முடியாத திசை திருப்புனா எந்த திசையில் நான் படுத்தாலும் எனக்கு பிரச்சனை வருது சார். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் உடச்சிட்டுலாம் திருப்பிலாம் கட்டியிருப்பாங்க, அப்பயும் நடக்காது. என்னென்னமோ பண்ணி பார்த்துருப்பாங்க, ஒன்றுமே நடக்காது. சிம்பிள் மேட்ரு. நம்ம வீட்டில் உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க, அங்கே தான் நிப்பாட்டணும். யாரோ ஒருத்தவங்க அவங்க லைஃப்பில் எங்கேயோ நம்மளை பார்த்து அழலை, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லலை. இந்த ஆறுதலை சொல்லிவிட்டால் நம்ம குடும்பத்தில் இருக்க மர்மம் விலகிடும். இதையும் தாண்டி மர்மம் விலகணும்னா நம்ம ஜாதகத்தை எடுத்து எந்த கிரகம் வீக்காக இருக்கோ அந்த கிரகம், எந்த கிரகத்துக்குரிய திசை, எந்த கிரகத்துக்குரிய புத்தி நடக்குது, எதனால நம்ம கிரகம் இந்த ஜாதகமே வீக்காக இருக்குது, இந்த குடும்பமே வீக்காக இருக்குன்னு அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பிராயச்சித்தத்தை கண்டிப்பாக பண்ணிக்கிங்க. ரிஷபராசிக்காரர்களே, இந்த ஜென்மா நம்ம எடுத்த பலன் உடனடியாக அனுபவிக்கணும். இந்த ஜென்மாவில் எடுத்த பலனை நம்ம அனுபவிக்கணும். சும்மா தள்ளி போட்டுக்கிட்டே போகக்கூடாது. எத்தனை காலம்தான் இந்த இருட்டு விலகும் இருட்டு விலகும் அப்படின்னு நம்பிக்கையோடு வாழ்கிறது. இருட்டை விளக்கணும், இதுதான் நம்மளுடைய வேலை. நம்பி இருங்க, நான் சொன்னதை செய்யுங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்க மர்மம் விலகும், உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், நல்லதே நடக்கும். நட்புகள் அனைவருக்கும் என்னுடைய செய்தி என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மர்மம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம தாத்தாவுக்கு, நம்ம தாத்தா எப்படி இருந்தாரோ அது பேரனை பாதிக்கும். தாத்தா நல்லது பண்ணால் பேரனுக்கு நல்லது நடக்கும், பேத்திக்கு நல்லது நடக்கும்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு வம்சம் இன்னொரு கேப் விட்டு அடுத்த வம்சத்தில் பிரச்சனையை உண்டாக்குது. இது குடும்பத்தில் இருக்கிற மர்மம். அடுத்தது தெய்வ குறைபாடுகள். நம்ம ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறது ஒரு மர்மம். மூணாவது, சிலரை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைப்போம், அவங்கள கேவலமாக பார்ப்போம். அது மர்மத்தில் போய் மாட்டிக்கும், நமக்கு நடக்க வேண்டியது நடக்காது. அடுத்து நம்மளோட கூட பணியாளர்கள், வேலை பார்க்குறவங்க நம்மளோட கீழ் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே மேலே ஆனவங்க யாருமே கிடையாது. மேலோர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னை விட மேலோன் யாரும் இல்லை, என்னை விட கீழோன் யாரும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட மேலோன் யாருமே இல்லை எண்ணத்தில், நம்மளை விட கீழோன் யாரும் இல்லை கெட்ட புத்தி இல்லை. இந்த கெட்ட புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை சீப்பாக நம்ம எடை போட்டுடும். இதுவும் மர்மத்துக்குள்ளே போயிடும். இந்த கர்மா தான் மர்மம். இந்த வாழ்க்கையில் இந்த மர்மம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய இது மாதிரி நம்மளை போட்டு சொதப்பிடும். இந்த மர்மங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். இன்னிலிருந்து நாம் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துப்போம். இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நாம் நினைச்சதை நடத்தணும். இது ஒன்று தான் நமக்கு பலன். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு பௌர்ணமி உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி அபிராமி அந்தாதி பாராயணம் எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க. 101 பாட்டு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நீங்கள் அபிராமி அந்தாதி படிங்க, அதோடைய பலன் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு அந்த அபிராமி பதிகத்தில் ஒரு பாட்டு, அதையும் எடுத்துட்டு சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையன்ற பாட்டு, அதையும் அந்த பதிகத்தையும் படிங்க. வாழ்க்கை நன்னா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். உங்கள் வீட்டை டெய்லி விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற மனசில் வெளிச்சம் ஏற்படும், மனசில் வெளிச்சம் ஏற்படும், உங்கள் வீட்டில் மர்மம் நீங்கும். கண்டிப்பாக நம்பிக்கையை தளர விடாதீங்க பிள்ளைங்களா, நல்லா இருப்பீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மத்தை நீக்க நானும் பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மர்மம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்த்து அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிங்க.
ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதரர்களே, கடவுள் கைவிட மாட்டார். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு சகல தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ண போகுது. அந்த அபிராமி அனுகிரகம் பண்ண போகிறான். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.